உம்பர் வானவர் ஆதியம் சோதி எம்பிரானை என் சொல்லி மறப்பேனோ. நான் இந்த திவ்ய தேசத்தை என்ன சொல்லி மறக்க முடியும்? ஆழ்வாருடைய மங்களாசாசனம். இந்த கஷேத்திரத்துக்கு வாமன கஷேத்திரம். இங்க பெருமாள் வாமனாவதாரம் எடுத்த காலத்துல பெருமாள் ஐந்து நிலையில பெருமாள் சேவை சாதிக்கிறார். பெருமாள் நின்ற திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம், சயன திருக்கோலம். தானக ஆசீன சயனமாக பெருமாள் உள்ளுக்குள்ள மூணு நிலையில எழுதிருக்கார். நாலாவது நிலை திருப்பாற்கடல் நம்பி, அதை நம்ம இனிமேல் தான் சேவிக்க போகிறோம். அங்க பெருமாள் வாமனாவதாரம் எடுத்த காலத்துல பெருமாளே தானே பிரம்மச்சாரியாக பெருமாள் மட்டும் எழுதிருக்கார். இங்க இருந்து எட்டு கிலோமீட்டர்ல திருமலை நம்பி மலை மேல ஒரு பெருமாள் எழுதிருக்கார். இந்த மலைக்கு வந்து மகேந்திரகிரி பர்வதம். இந்த மகேந்திரகிரி பர்வதத்துக்குள்ள தேவ ரிஷிகளுக்கெல்லாம் பெருமாள் சேவை சாதிக்கணும் அப்படின்னுட்டு மலை மேல ஒரு நம்பியாக எழுதிருக்கார். ஆக இந்த திவ்ய தேசத்துல ஐந்து நம்பி நாலு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார். இந்த பெருமாள் தான் நம்ம திருப்பதியான ஆழ்வார் திருநகரியில நம்மாழ்வாராக அவதாரம் பண்ணியிருக்கார். இந்த பெருமாள் ராமானுஜர்கிட்ட வந்து சிஷ்யனாக எழு திருமங்கை ஆழ்வாருக்கு மோட்சம் கொடுத்திருக்கார். இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இந்த ஸ்ரீ வைஷ்ணவ நம்பியை சேவித்தா தான் வைஷ்ணவம் பூர்ணமா இருக்கு. ஆழ்வாருடைய ஐந்தாம் பத்துல எங்கனேயோர் அன்னமீர்கள் என்ன முனிவதனீர் தங்கள் போல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட சங்கினோடும் மேன்மையோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செங்கின் நம்பி என் நெஞ்சமே அப்படின்னுட்டு ஆழ்வார் அபய சம்தனிகளை பத்து பாசுரமா பாடிட்டார். இப்ப நம்ம வந்திருக்கிற சன்னதி வந்து திருப்பரிவட்டப்பாறை. நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்திலேயே இன்னைக்கு ராமானுஜர்னு ஒருவர் இல்லைன்னா ஸ்ரீ வைஷ்ணவமே கிடையாது. எம்பெருமானார் திருவனந்தபுரத்துல ஏண்டி கேரளாவில் வைஷ்ணவத்தெல்லாம் பிரபல்யப்படுத்தணும் அப்படின்னுட்டு திருவனந்தபுரம் எழுதிருக்காரு. இந்த மலைக்கு பின்னால திருவனந்தபுரம் கேரளா, அங்க ராமானுஜரால வைஷ்ணவத்தை பிரபல்யப்படுத்த முடியல. ஏன்னால் அங்க வந்து நம்பூதிரியோட ஆதிக்கங்கள் ஜாஸ்தி கேரளாவில். அவா என்ன செஞ்சுட்டா, கருட மந்திரத்தை ஜெபிச்சு கருடன்ட்ட நேவலை விட்டு இவர் அந்த மலைக்கு பின்னால ஒரு பாறை இருக்கு, இவர் அங்க கொண்டு ஏழை பண்ணிடு. எம்பெருமானார் அங்க தூங்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அவரை ராத்திரிக்கு ராவா கட்டிலோட கொண்டு வந்து இந்த பாறையில ஏழை பண்ணிட்டு போயிட்டார் கருடன். இவர் கிளம்புற எந்திருந்து பார்க்கிறார், நம்ம திருவனந்தபுரத்துல ஏழி வைஷ்ணவத்தெல்லாம் பிரபல்யப்படுத்த வந்தவே, இது என்ன ரெண்டு பக்கமும் நதியாக இருக்கு, ஒரு பாறை மேலே எழுந்திருக்குமே அப்படின்ட்டு ராமானுஜருடைய சிஷ்யன் வடுக நம்பி அவர் தன்னுடைய சிஷ்யனை கூப்பிடுறார். வடுகா அப்படின்ட்டு கூப்பிடுறார். அவன் திருவனந்தபுரத்துல கட்டில கீழே படுத்துட்டு இருக்கான். எம்பெருமானாரை மட்டும்தான் இங்க ஏழை பண்ணி வந்திருக்கா. வடுகான்னு கூப்பிட்ட உடனே பெருமாள் பார்க்கிறார், இதுதான் நமக்கு தக்க சமயம் அடியேன் அப்படின்னுட்டு வடுகன் ரூபத்துல ஏழி ராமானுஜருக்கு வடுக நம்பி என்ன கைங்கரியம் பண்ணுவானோ அதை பெருமாள் இங்க பண்ணிட்டு.
நம்மளோட வைஷ்ணவ சம்பிரதாயம் அப்படி ஒரு ஆச்சாரியன் வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணலாம். ஆனால் ஒரு பெருமாள் வந்து ஒரு ஆச்சாரியத்தை கைங்கரியம் பண்ணணும்னா அதில் ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. எம்பெருமானார் இந்த ஆத்தங்கரையில் தீர்த்தமாடிட்டு அந்த பாறையில் உட்காந்து திருமண் காப்பு சாத்திக்கிறார். எப்பவுமே தான் எட்டுண்டு தன்னுடைய மீதி சேஷ திருமண் காப்பை அவர் தன்னுடைய வடுக நம்பிக்கை என்ற பழக்கம் உண்டு. ஆனால் இங்கே வடுக நம்பியாக பெருமாள் எழுந்திருக்கார். ஆனால் பெருமாள் எழுந்திருக்கிற விஷயம் ராமானுஜருக்கு தெரியாது. அவர் தன்னுடைய சிஷ்யனாக்கு நினைச்சுண்டோ அவனுக்கும் திருமண் காப்பு சாத்திர அந்த இடம் தான் இங்கே. இங்கே திருமண் காப்பு சாத்திண்டு அவருடைய அனுஷ்டானங்களை முடிச்சுண்டு வடுகா நீ ஆத்தங்கரையில் திருத்தலாய் புஷ்பங்களெல்லாம் எடுத்துக்கோ, பெருமாளை சேஷ்டு வருவா அப்படின்னு இங்கேருந்து கூட்டுண்டு போகிறார். அங்கே கொடிமரத்தடியில் இவருடைய புஷ்பக்குடலை வச்சுட்டு பெருமாள் மறைமுகமாக உள்ள என்றார். வந்திருக்கிறது பெருமாள் எம்பெருமானாருக்கு சேவை சாதிக்கணும். இவர் சேவிச்சுட்டு திரும்பி பார்க்கிறார், தன்னுடைய வடுக நம்பியை காணும். நம்ம வடுக நம்பியை காணலையே அப்படின்ட்டு இவர் புஷ்பக்குடலை எடுத்துட்டு பெருமாளை சேவிக்கக்கூடிய சமயத்தில் பெருமாளுடைய திருமண்டலத்தை சேவிக்கும் போது இவர் இட்டு விட்ட திருமண் காப்பு பெருமாளுக்கு உணராம அப்படியே ஈரமாகவே இருக்கு. எம்பெருமானார் பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார், இது நானிட்ட திருமண் காப்பு மாதிரினா இருக்கு, எனக்கு நீரா வந்து எனக்கு இவ்வளவு கைங்கரியம் பண்ணிருக்க, இது என்ன லீலைகள் தெரியலையே அப்படின்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார். உடனே பெருமாள் சொன்னா, நான் லோகத்துல எல்லா அவதாரம் எடுத்து காமிச்சிட்டேனே, ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் கல்கி அவதாரம் எல்லா அவதாரங்களும் நான் லோகத்துல எடுத்து காமிச்சேன், ஆச்சாரியன் சிஷ்யன் குரு சிஷ்ய பாவத்தை நான் எடுத்து காமிக்கலையே, உமக்கு அந்த கைங்கரியத்தை பண்ணாதானே உலகத்துக்கெல்லாம் தெரியறோம், உமக்கு அந்த கைங்கரியத்தை பண்ண. உடனே ராமானுஜர் பெருமாள்கிட்ட சொல்றார், கேட்கும் கிரமத்தில் கேட்டா சொல்லும் கிரமத்துல சொல்றேன். உடனே எம்பெருமானார் உட்காரத்துக்கு சிம்மாசனம் கொடுக்குறார். இன்னும் பெருமாள் பக்கத்துல இருக்கு. எம்பெருமானார் சிம்மாசனத்துல உட்காந்து பெருமாளுடைய வலது திருச்செவியில ஓம் நமோ நாராயணா மந்திரத்தில் பெருமாளுக்கு பெருமையை உச்சரிச்சு ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி ராமானுஜ நம்பி அப்படின்னு எம்பெருமானார் இட்ட தாஷி நாமம் தான் இவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி. ரெண்டாவது திவ்யதேசத்துக்கு தட்சிண பதிரி, பத்ரிகாசிரமத்தில் நாராயண நரனுக்கு உபதேசமும், தட்சிண பதிரியில் நரன் நாராயணனுக்கு உபதேசமும். இந்த திருப்பரிவட்ட பாறை அப்படின்னு எதற்காக வேண்டி பேர் வந்ததுன்னா, எம்பெருமானார் தீர்த்தமாடி அவருடைய காஷாய வசரங்களெல்லாம் பெருமாள் இங்கே தோச்சி உணர்த்தினதுனால திருப்பரிவட்ட பாறை. ரெண்டு பேர் ஆச்சாரியனை பிடிச்சிட்டா, ரங்கநாதன் மணவாள மாமுனி ஆச்சாரியனா பிடிச்சுட்டா, திருக்குறுங்குடி நம்பி எம்பெருமானார் ஆச்சாரியனா பிடிச்சிருந்தா. அவ ரெண்டு பேருக்கும் தான் ஆச்சாரிய சம்பந்தம் உண்டு. இந்த பெருமாளை சேவிச்சா தான் நமக்கு வைஷ்ணவம் பூர்ணமாக இருக்கும். அரிய வரிய பிரானை ஆழியன் கையனை அகற்றி நரிய நன்மலர் நாடி நன்குருகூர் சடகோபன் குறிகளாயிரத்துள் இவை பத்தும் திருக்குறுங்குடி அதன் மேல் அரிய கற்று வல்லார் வைஷ்ணவர்கள் ஆழ்கடல் ஞானத்துள்ளே வைஷ்ணவராயிருந்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவ நம்பியை சேவித்தா தான் நமக்கு வைஷ்ணவம் பூர்ணமாறுது அப்படின்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். அப்பேற்பட்ட திவ்யதேசம் திருக்குறுங்குடி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அடியனுடைய திருநாமம் ராமானுஜன். அடியனுடைய செல் நம்பர் நைன்.